இன்று H I V உடன் வாழ்வது வெறும் உயிர் வாழ்வை மட்டும் குறிக்கவில்லை, அது சிறப்பாக வாழ்வதை குறிக்கிறது. Doctor safe hands உங்களுக்கு மிகவும் மதிப்புமிக்க ரகசியமான பராமரிப்பை வழங்குகிறோம். இது உங்களை உங்கள் சிறந்த வாழ்க்கையை வாழ உதவுவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சரியான சிகிச்சை மற்றும் ஆதரவு மூலம் நீண்ட ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். H I V உடன் பயணத்தில் நீங்கள் தனிமையில் இல்லை, அதில் ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் சேர்ந்து நடக்க நாங்கள் இருக்கிறோம். நவீன H I V மருத்துவத்தில் மிக முக்கியமான கருத்துக்களில் ஒன்று U equals U, அதாவது கண்டறியப்படாத சமமான பரவாமை நிலை. இதன் அர்த்தம், வழக்கமான சிகிச்சையுடன் உங்கள் வைரல் சுமை கண்டறியப்படாததாக மாறும்போது நீங்கள் வேறொருவருக்கு H I V பரப்ப முடியாது. இது உங்களுக்கு நம்பிக்கையும் மன நிம்மதியும் தரும் ஒரு மைல்கல்லாகும். Doctor safe hands உங்கள் தனியுரிமை எங்கள் முன்னுரிமையாகும். உங்களைப் பற்றிய தகவல்களின் ரகசியத்தை பாதுகாக்க நாங்கள் மிக உயர்ந்த தரங்களை பின்பற்றுகிறோம். பரிசோதனை, சிகிச்சை அல்லது ஏதேனும் சந்தேகம் இருந்தால், தன்மை மற்றும் மரியாதையுடன் செயல்படும் எங்களது ஆலோசகர்களை எப்பொழுது வேண்டுமானாலும் WhatsApp செய்தியில் அல்லது தொலைபேசியில் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோ கல்வி நோக்கங்களுக்காக மட்டுமே. தனிப்பட்ட மருத்துவ ஆலோசனைக்கு உங்கள் மருத்துவரை அணுகவும். நீங்கள் எதையாவது S I V மற்றும் S T I பற்றி கேட்டால், ஹெல்ப்லைன் எண் eight hundred eight thousand five seven five seven eight செவனில் தொடர்பு கொள்ளவும். Doctor safe hands dot காம்க்கு செல்லவும். Doctor safe hands சிறப்பு மருத்துவமனைகள் chennai, கொச்சி, பெங்களூர், ஹைதராபாத், மும்பை, புனே, கொல்கத்தா மற்றும் டெல்லியில் உள்ளன.